எந்த பக்கம் பார்த்தாலும் ஸ்ட்ரக்ஸா இருக்கு. ஒரு மாதிரி தண்ணி வந்து எவ்வளவு ஸ்பீடா போகும்னு சொல்லி இதுல எல்லாம் விழுந்தோம்னா அடிச்சு கொண்டு போக வேண்டியதா. கபானா அப்படின்னு சொல்ல சொல்ற இடத்துல வந்து தான் நான் இப்ப இருக்கேன். இப்ப மலையகம் வந்து சும்மாவே அந்த கொடைக்கானல், ஊட்டி மாதிரி கொஞ்சம் குளிரான பிரதேசம் தான். நான் நடந்து பார்க்க போறேன். பயமா இருக்கு. எல்லாருக்குமே வந்து ஒரு ட்ரீம் இருக்கும், இப்படி ஒரு இடத்துல ஒரு நாளாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுல ஒரு இடமாக தான் வந்து மலையகம் இருக்கு. ஆபத்தான இடத்துல வந்து இந்த அழகான காட்சியை உங்களுக்கு காட்டணும்னு வந்து இப்போ வந்து நான் ஒரு பேஷண்ட் ஆயிட்டேன்.
Vanakkam Thainaadu. கிளைகள் எங்கே படர்ந்தாலும் வேர் இங்கேதான்.
Thai Naadu யூடியூப் சேனல் நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நான் வந்து உங்களை வந்து ஒவ்வொரு நாளும் வித்தியாசமான இடத்துல வித்தியாசமான நிகழ்ச்சியினூடாக வந்து நான் உங்களை சந்திப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நான் ஒரு வித்தியாசமான இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஸோ நான் வந்து வழமையா Jaffna ல வந்து நிறைய பிளேஸ் வந்து நிறைய இடங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இன்னைக்கு நாங்க வந்திருக்க இடம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, என்னை சுத்தி பாத்தீங்கன்னு சொன்னா தேயிலை, உம் பார்க்கவே மரம் செடிகள் கொடிகள் வந்து ஸோ பச்சை பசையிலன்னு இருக்கு. ஸோ பார்க்கவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எந்த இடத்துக்கு வந்து கெஸ் பண்ணிருப்பீங்க. ஆஹ் ஸ்டெப்ஸ்ல இறங்கி வந்தது உடைக்குது. ஆஹ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஏன்னா இலங்கையில இருக்கிற மலையகத்துலதான் வந்து நான் இப்ப இருக்கிறேன். மலையகத்துல குறிப்பா Hatton Hatton போற ரூட்ல இருக்கிற சென்ட் கிளேயர், Hatton டு தலவாக்கல போற ரூட்ல சென்ட் கிளேயர் அந்த தோட்டத்துல வந்துதான் நான் இப்ப அங்கி இருக்கிறேன். இங்க வந்து பார்த்ததுமே எனக்கு ஒரு இடம் பிடிச்சிட்டுது, ரொம்ப வித்தியாசமா பார்க்கவே நல்லா இருந்தது. ஸோ அந்த இடத்துக்குள்ளதான் நான் இப்ப என்ட்ரன்ஸ்க்குள்ள போலாம்னு வந்தாங்க. என்னோட மலையகத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஏற்ற இறக்கமா குண்டும் குழியுமா அப்படிதான் இந்த இடங்கள் இருக்கும். ஸோ சுத்தி வாரது வந்து ஸோ ரொம்ப கஷ்டம். நாங்க வந்து குறிப்பிட்ட தூரம் நடந்துதான் வந்தாங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸை பாத்தீங்கன்னு சொன்னாலே தெரியும் நாங்க எவ்வளவு இறங்கிருப்போம்னு சொல்லி. ஸோ இதுக்குள்ள இந்த ஸ்டெப்ஸை தாண்டி போனாதான் அந்த இடம் இருக்கும். ஸோ இலங்கை என்று சொன்னாலே வந்து அரசர்கள் வந்து நிறைய ஆண்டிருப்பாங்க, உம் நிறைய வந்து வரலாற்று சம்பந்தமான இடம் இருக்கும். அப்படி குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மலையகத்திலையும் அப்படியான இடங்கள் வந்து நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து உங்களுக்கு தெரியும். இங்க வந்து அஹ் வரலாற்று இடங்களும் சரி, வரலாறோட சம்பந்தப்பட்ட இடங்களும் சரி, கடவுள்களோட சம்பந்தப்பட்ட இடமும் சரி, இங்க வந்து நிறையவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இயற்கைக்கு வந்து பஞ்சமே இல்லாத ஒரு இடமா வந்து இந்த மலையகத்தை தான் வந்து சொல்லுவாங்க. எங்க பார்த்தாலுமே பச்சை பசேலன்னு வந்து நீர்வீழ்ச்சியும் தேயிலைகளும் மலைகளும் குன்றும் அப்படின்னு சொல்லி பார்க்கவே மலைகளுமா வித்தியாசமா இருக்கும். ஸோ அந்த இடத்துல இருந்துதான் நான் இப்போ வந்து உங்களை ஒரு வித்தியாசமான இடத்துக்குள்ள கூட்டிக்கொண்டு போக போறேன். ஸோ Thai Naadu யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ச்சியா உங்களுக்கு ஏதும் அப்டேட்ஸ் வேணும், இதை பத்தின ஏதும் கமெண்ட்ஸ் இருந்தா நீங்க தெரிவிக்கலாம். உங்க எல்லாரையும் வந்து இன்னைக்கு ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சிக்குள்ள வித்தியாசமான இடத்துக்குள்ள கூட்டிட்டு போக போறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த இடத்துக்குள்ள நாங்க ஃபைனலி வந்துட்டோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரெஸ்டாரண்ட் போன்ற அமைப்புல இருக்கு. ஸோ இது வந்து ரெஸ்டாரண்ட் இல்ல, இது வந்து ஒரு கபானா. இது வந்து சென்ட் கிளேயர்ல வந்து இந்த தலவாக்கலை பிரதேசத்துல இருக்கிற சென்ட் கிளேயர் தோட்டத்துக்குள்ள வந்து இந்த கபானா அமைஞ்சிருக்குது. கபானாக்களை வந்து நாங்க வேற எங்கேயுமே பெருசா பார்க்க முடியாது. இந்த மலையகத்துல வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து இப்படி கட்டி வச்சிருப்பாங்க. சுற்றுலா பயணிகளை வந்து ஈர்க்கிற விதமா வந்து அமைச்சிருப்பாங்க. ஸோ அப்படியான இடம்தான் வந்து இந்த கபானா. ஸோ இந்த கபானாக்குள்ளதான் வந்து நாங்க இன்றைக்கு என்ட்ரன்ஸ் ஆகி உள்ளுக்கு என்னெல்லாம் விஷயம் இருக்குன்னு பார்க்க போறோம். எப்படியான ஷேப்ல எப்படியான அமைப்புல வந்து கபானா இருக்குன்னு சொல்லி. ஸோ ஒவ்வொரு கபானாவும் வந்து வித்தியாச வித்தியாசமா இருக்கும். ஸோ இது வந்து ஒரு தனிப்பட்டவங்களோட வந்து அமைச்ச கபானா. ஸோ இதுக்குள்ள வந்து ஆஹ் இந்த பின்னால இருக்கிற இயற்கையும் இந்த கபானாவும் சேர்ந்து வந்து ரொம்ப அழகா இருக்கும். ஸோ அந்த வியூவை தான் வந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு காட்ட போறேன். எனக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா Sri Lanka ல, அதாவது Sri Lanka ல எழில் கொஞ்சும் இடத்திற்கு வந்து பெருமையாக இருக்கக்கூடிய இந்த மலையகத்துல இருக்கக்கூடிய கபானா அப்படின்னு சொல்ல சொல்ற இடத்துல வந்து தான் நான் இப்ப இருக்கேன். இப்ப எனக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா ரூம்ஸ் எல்லாம் வந்து ஒரு கூடார ஷேப்ல வந்து கட்டியிருக்கிறாங்க. அதுதான் நீங்க இப்ப எனக்கு பின்னுக்கு பாத்துக்கிட்டு இருக்கீங்க. பின்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா பச்சை பசேலண்டு அங்க மரம், நீர்வீழ்ச்சி இப்படின்னு சொல்லி கணக்கு எல்லாமே வந்து அந்த பா இயற்கையோட கனெக்ட் ஆகின விஷயமா தான் இங்க இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா அப்படித்தான் இருக்கு. நிக்கிற இடத்துல இருந்து பாக்குற இடம் வரைக்கும் எல்லாமே பச்சை பசேலன்னு தான் இருக்கு. இயற்கை காத்துகள் வந்து வீசக்கூடிய ஒரு இடமா தான் இருக்குது. கபானான்னு சொன்னாலே பெரும்பாலும் இந்த மலையகத்துலதான் வந்து நாங்க அங்கங்க காண முடியும். இப்ப Colombo, Jaffna அப்படின்னு போனோம்னா அங்க வந்து இந்த மாதிரி கபானாக்கள் வந்து பெரும்பாலும் பார்க்க முடியாது, கேள்விப்படுறதும் கஷ்டம். ஆனா இந்த மாதிரி இடத்துலதான் வந்து மலையகத்துலதான் வந்து கூடுதலா அதை பார்க்க முடியும். இந்த கபானா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா சென்ட் கிளேயர்ல இருக்கிற ஒரு எஸ்டேட்டுக்குள்ளதான் இந்த கபானா இருக்குது. பார்க்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நல்லா இருக்குது. இதுல வந்து சுற்றுலா பயணிகள்லாம் வந்து தங்குறதுக்காக ரூம்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி வந்து இந்த கபானான்ற இந்த ஒரு ஷேப்பை தான் நீங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து இப்படி இப்படி ஒரு ஷேப்ல தான் வரும், ஒரு கூடாரம் ஷேப்ல.
இப்படி நேரா வரும். ஸோ பார்க்கும்போதே ரொம்ப நல்லா இருக்கும். அங்க வந்து நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப நான் நடந்து வந்துகிட்டு இருக்கேன். இதான் வந்து எல்லாரும் வந்து இந்த கபானால தங்குறதுக்காக அரேஞ்ச் பண்ணிருக்கிற அந்த இதுதான் இங்க இப்ப இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்குள்ள இப்ப ஸ்டே பண்ணல யாரும், ஆனா திறந்துதான் இருக்கு. அஹ் அங்கால இருக்கிறதுகள் எல்லாம் வந்து எல்லாரும் ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. இதை பாத்தீங்கன்னு சொன்னா பார்க்கும்போதே நல்லா இருக்கு. இங்க இருந்து காத்துகள் எல்லாம் வீசும்போது இன்னும் வந்து சூப்பர். நாங்க ஏசி காத்தெல்லாம் வாங்குறதை விட இப்படி இந்த மலையகத்துல வந்து இதுல வீசுற அந்த இயற்கை காத்துகளை வாங்கும்போது வந்து இன்னுமே சூப்பரா இருக்கும். ஏன்னா இப்ப வந்து வெயில் காலங்கள் வந்து ஆரம்பிச்சிட்டபடியா இப்படி இயற்கை காத்து வீசும்போது சு- அந்த ஜில்லுன்னு இருக்கும். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஹ் மலையகம் வந்து சும்மாவே அந்த கொடைக்கானல் ஊட்டி மாதிரி கொஞ்சம் குளிரான பிரதேசம் தான். ஆனா இங்கேயும் இப்ப வந்து கொஞ்சம் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயினபடியா காலையில இருந்து பி- பின்னேரம் வரைக்கும் கொஞ்சம் ஹீட்டா தான் இருக்கும். பின்னேரத்துக்கு பிறகுதான் வந்து அந்த இதமான குளிர் காத்துகள் வந்து வீச ஸ்டார்ட் ஆகும். ஆனா வீசுற அந்த காற்றுகள்ல வந்து கொஞ்சம் இதமான குளிர் காத்து வீசும். ஸோ அப்படிதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காத்தெல்லாம் வீசுது. இங்க இருந்து பார்க்கும்போது வந்து வாட்டர் ஃபால்ஸ் எல்லாம் தெரியுது. இங்க இருந்து பார்க்கும்போது வியூ எல்லாம் வந்து சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னாலே தெரியும். ஆஹ் சுற்றுலா பயணிகள் அதிகம் வந்து இங்க தங்குறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து மெயின் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து இந்த மலையகத்தை என்ஜாய் பண்ணும்போது அவங்க தங்குற இடமும் வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கணும்ன்றதுக்காக தான் வந்து இந்த இடத்தையும் வந்து அமைச்சிருக்காங்க. நடுவுல ஸ்டெப்ஸிங்கால இந்த இது இருக்கும்போது அந்த போட்டோஸ் எடுக்க வந்து அந்த கொஞ்சம் இளைப்பாறுறதுக்கு இதுல இருந்து கதைக்க அப்படி நடக்க, ஸோ எல்லாரும் வந்து அந்த கதைகள்லாம் பேசுற பின்னேற டைம்ல ஸோ அந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து நான் நடந்து பார்க்க போறேன். கொஞ்சம் இழைக்குது, பயமா இருக்கு. நான் செருப்பு போட்டிருக்கேன் தானே, அதனால இறங்க பயமா இருக்கு. கஷ்டம்தான். நான் ஸ்டெப்ஸுக்கே போறேன். ஸோ இங்க இருந்து இப்படி நடந்து வர்றது வந்து சும்மா மாசா இருக்கும். இது இங்கே பாத்தீங்கன்னு சொன்னா பச்சை பரிசு ரெண்டு இருக்கும். இங்கால கரும் அஹ் கற்பாறை வந்து இருக்கும். ஸோ இதுல வந்து நாங்க நடந்து வரணும். இங்க கீழே செட்டப் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இருக்கிற மாதிரியான ஒரு செட்டப் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ நாங்க இப்படி இருந்தும் வந்து கதைக்கலாம். ஆஹ் இதுல இருந்து இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நிழலா இருக்கு. இந்த இடம் வந்து ஃபுல்லாவே நிழலா இருக்கு. ஸோ நாங்க இங்க இருந்து கதைக்கலாம். இன்னொன்னு வந்து அங்கேயும் டேபிள் போட்டு ஒரு ஸ்டூல் மாதிரி இருக்கு. ஸோ நாங்க அதுல இருந்தும் கதைக்கலாம். நல்லா பீஸ்ஃபுல்லா நல்லா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புல்லுலயே ஏறி போறதுக்கு வந்து நல்ல மெத் மெத்தா வந்து செய்து வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து வெயில் காலத்துல போகும்போது நல்லா ஜாலியா இருக்கும்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க அந்த கபாடாக்கு உள்ள வந்து இன்னும் அங்கெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வீடுகள் போன்ற ஷேப்ல ரூம்கள்லாம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ள வந்து நாங்க போக போறோம். இந்த கபானா வந்து பிரைவேட்டா ஒருத்தவங்களோட இதுல தான் இருக்கு. இது வந்து கவர்மெண்டால வந்து கட்டையில. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா பிரைவேட்டா இருந்தாலுமே ஆஹ் இந்த மலையகத்துல வந்து எது ஒரு அமைச்சாலுமே வந்து அது நல்லா தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கபானா வந்து பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா உம் கூடுதலா வந்து வெளிநாட்டவர்கள் வந்து தங்குற இடமாக வந்து இந்த இடம் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. ஆனா உள்ளூர் ஆட்களும் வந்து இங்க வந்து உம் பார்வையிடலாம். அந்த மாதிரியான ஒரு செட்டப்கள் எல்லாம் வந்து இங்க இருக்கு. இங்க பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் வந்து அந்த ஆஹ் அந்த சில படங்கள் எல்லாம் பார்த்திருக்கேன். அந்த கூடாரங்கள் போன்ற ஒரு அமைப்பு எல்லாம் வந்து வீடுகள் இருக்கும். சரியா அந்த என்ன படம் வந்து கெஸ் ஆகல. ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க இருக்கு. இன்னொன்னு என்னன்னு சொன்னா இப்ப எல்லாருக்குமே வந்து ஒரு ட்ரீம் இருக்கும், ஆஹ் இப்படி ஒரு இடத்துல ஒரு நாளாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுல ஒரு இடமாக தான் வந்து மலையகம் இருக்கு. அது வந்து எல்லாருக்குமே வந்து உம் விருப்பம். இந்த மலையகத்துல வந்து இந்த இயற்கையான காற்று, தேயிலை, உம் இங்க இருக்கிற அந்த இடங்கள், அஹ் கூடுதலா இருக்கிற அந்த வரலாற்று இடங்கள், இதெல்லாம் பார்க்கணும்னு வந்து எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கபானாவும் வந்து இருக்கு. இந்த கபானாக்கு வந்து கூடுதலா சுற்றுலா பயணிகள் வராங்க. ஆனா இங்க இருக்கிற மக்களும் வந்து இதை பார்வையிடுறதாகவும் வந்து இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த சென்ட் கிளேர் தோட்டத்துல இருக்கிற இன்னொரு ஆச்சரியமான இடத்துக்கு தான் இப்ப நான் வந்திருக்கேன். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா பின்னுக்கு ஒரே இரைச்சல் சத்தமா இருக்கு. சோ நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு எங்க வந்திருப்பேன்னு சொல்லி. சோ நாங்க வந்து அஞ்சுக்கும் ஏழுக்கும் நடுவுல இருக்கிற ஆறுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தண்ணி. சோ அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஊர் பக்கம் வந்து ஆறு தான் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஏன்னு சொன்னா உம் இப்ப மலையகத்துல வந்து இந்த நீர்வீழ்ச்சி ஆஹ் இதெல்லாம் வந்து கூட இருந்தபடியா ஆறுகள் வந்து கிணக்கு இருக்கும். சும்மா நோமலா போற ஆறுகள் அப்படின்னா. இது பாத்தீங்கன்னு சொன்னா பாறைகள் வந்து கூட இருக்கிற ஆறு தான் இங்க இருக்குது. பாத்தீங்கன்னு சொன்னாலே தண்ணி போகும்போது நல்லா இருக்குது. சோ நான் வந்து இந்த இடத்த நாங்க கபானாக்கு போவோம்னு வழிகிட்டு இருந்தாங்க. நீங்க வந்து ஒரு கபானா இருக்குன்னு சொன்னாங்க சென்ட் கிளேர் தோட்டம். சோ அதுக்குள்ள போவோம்னு வழிகிடும் போது ஆஹ் இந்த ஆறை பார்த்தாங்க. ஸோ இதை கடந்து தான் வந்து அந்த கபானாக்கு போகணும். ஸோ இந்த ஆறு வழியா வந்து நான் கபானாக்கு இப்படி அந்த ரோட் வழியா சுத்தி தான் போகணும். நான் அதை பிறகு உங்களுக்கு சொல்றேன். ஸோ இந்த ஆறு உங்களுக்கு காண்பிப்பு மட்டும் தான் வந்தேன் நான். ஸோ நான் இப்போ வந்து குதிக்க போறேன். குதிச்சு அங்க போய் தான் ஆஹ் ஆறை காட்ட போறேன். எங்க வரேன், எந்த பக்கம் பார்த்தாலும் ஸ்ட்ரக்கா இருக்கு. ஒரு ஸோ இப்போ நான் பாத்தீங்கன்னு சொன்னா குதிச்சு வந்து இந்த தண்ணீருக்குள்ள வந்துட்டு இங்க பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணீர் பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க பாருங்க. அது பாறைகளுக்கு நடுவுல வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸ் போறதுனால நல்லா இருக்கு. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அங்க வரைக்கும் இருக்குது. இங்க பாருங்க, இது வந்து இப்படி நிறைய தூரம் வந்து போகும். அங்க வரைக்கும் இருக்கு. ஆஹ் அங்க பாத்தீங்கன்னு சொன்னா மலைகள் எல்லாம் வந்து இருக்கு. இங்க பாருங்க. ஸோ இந்த கிளைமேட்டே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இந்த இயற்கை சூழல் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு இடையில வந்து இந்த ஆறு வந்து அமைஞ்சிருக்கு. இதுலதான் வந்து இதெல்லாம் வந்து அந்த ஒன்று சேர்ந்து குளிக்கிறது, சமைச்சு சாப்பிடுறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் இதுக்குள்ளதான் செய்வாங்க. ஆறை பத்தி உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்ப இந்த ஆறு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப இங்க இருந்து ஆஹ் இதுக்குள்ள வழியா தான் நாங்க வந்து கபான், இதுக்கு மேல ரோடு இருக்கு. இந்த ரோடுக்கும் இந்த மலைகளுக்கும் இடையில தான் வந்து இந்த ஆறு இருக்கு. சோ இதை கடந்துதான் வந்து கபானாக்குள்ள போகணும். இது பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து இந்த பாக்குறதுக்கு இது வந்து கொஞ்சம் அமைதியாகவும் மனசுக்கு வந்து ஒரு இதமான கிளைமேட், ஒரு நல்ல இடம், பீஸ்ஃபுல்லான இடம் இருக்கிறபடியா இங்க ஒரு ஆக்கெல்லாம் வந்து இதுல அந்த கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. அதனை ஒரு வீட்டுல இருந்து அரிசி, ஒரு வீட்டுல இருந்து பருப்பு, ஒரு வீட்டுல இருந்து மரக்கறி, அந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்கு தெரியாம எல்லாம் கொண்டு வந்து ஆஹ் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அடுப்பெல்லாம் வச்சு சமைச்சு சாப்பிடலாம் போற இதுகள் வந்து இங்க இருக்கு. சோ நாங்க வெளியில இருந்து வரவங்களும் கூட திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து இங்க வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு போற இத நல்லா இருக்கும். ஆஹ் இந்த இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அந்த ஒரு நம்ம அந்த நிறைய மனசுக்கெல்லாம் அந்த கஷ்டமான இட நேரம் வந்து டிராவல் பண்ணுனா வந்து மனசுல இருக்கிற அந்த கஷ்டங்கள் எல்லாம் குறையும்னு சொல்லுவாங்க. சோ அப்படி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடம் நல்லா இருக்கு. இந்த மலையகம் என்று சொன்னாலே எழில் கொஞ்சம் இடங்கள் வந்து நிறைய இருக்குது. சோ அதுல ஒன் ஆஃப் the first வந்து ஆறு நீர்வீழ்ச்சிகள் எல்லாம் பஞ்சமே இல்லை. சோ அது வந்து இந்த மலையகத்துல நிறையவே இருக்குது. சோ அப்படி ஒரு இடத்தை தான் உங்களுக்கு காண்பிப்போம் இப்ப நான் வந்தேன். இந்த ஆறுல இருக்கிற இன்னொரு இடத்தை தான் வந்து நீங்க இப்ப பாத்தீங்க, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி வந்து எப்படி ஸ்பீடா போகுது பாருங்க. இங்க வந்து ஒரு நீர்வீழ்ச்சி ஷேப்ல வந்து தண்ணி போகுது. பார்க்கவே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. இதுல நான் கதைக்கிற சத்தம் கேட்குமான்னு தெரியல, ஏன்னா தண்ணின்னு சத்தம் தான் அவ்வளவு ஸ்பீடா வந்து இருக்குது. இங்க பாருங்க, தண்ணி வந்து எவ்வளவு ஸ்பீடா போகுதுன்னு சொல்லி இதுல எல்லாம் விழுந்தோம்னா அடிச்சு கொண்டு போக வேண்டியதா இருக்கு. இங்க இந்த ஆறுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா இறங்கலான்னு வந்து சும்மா இறங்கி ஃபோட்டோஸ் அடிக்கலான்னு இறங்கும்போது நான் தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேனே, இதில் தவறுதலாக கால் வச்சாலே அடித்து கொண்டு போக வேண்டியதான்னு சொல்லி. ஸோ அது எனக்கே நடந்துட்டுது. ஸோ நான் வந்து இதில் தவறுதலாக வந்து அந்த பாசானில் கால் வச்சு விழுந்துட்டேன். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக அடிபட்டு கொஞ்சம் உடம்புக்குள்ளே வந்து கொஞ்சம் காயங்கள் ஏற்பட்டு கை பல் எல்லாம் வந்து கொஞ்சம் அடிபட்டுட்டுது. ஸோ இந்த ஆபத்தான இடத்துல வந்து இந்த அழகான காட்சியை உங்களுக்கு காட்டணும்னு வந்து இப்போ வந்து நான் ஒரு பேஷண்ட் ஆகிட்டேன்.